வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi hello welcome friends, welcome back. இது உங்க Cinema Thedal YouTube சேனல். தியேட்டருக்குள்ள முழங்கால் அளவுக்கு தண்ணி, ஆனா படம் முடியாம ஒருத்தர் கூட எழுந்திருக்கல. மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவ் விக்ரம் நடிப்புல வெளியாகி இருக்கிற பைசன் படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில இப்படி ஒரு வெறித்தனமான வரவேற்பு கிடைச்சிருக்கு. ராஜபாளையத்துல தியேட்டருக்குள்ளேயே வெள்ளம் வந்தும் கிளைமாக்ஸை பார்த்து முடிச்சிட்டு போன ரசிகர்கள் பத்தின வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவுல ஹாட் டாபிக். அப்படி என்னதான் நடந்துச்சு, வாங்க பார்க்கலாம். லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்டுகளுக்கு நம்ம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவ் விக்ரம், பசுபதி அமீர், லால், அனுபமா பரமேஸ்வரன் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சு வெளியாகி இருக்கிற படம் பைசன் காளமாடன். இந்திய கபடி அணியின் முன்னாள் வீரர் மணத்தி கணேசனோட வாழ்க்கை வரலாற்றை மையமா வச்சு இந்த படம் உருவாகியிருக்கு. படம் ரிலீஸான நாள்ல இருந்தே ரசிகர்கள் மத்தியிலும் விமர்சகர்கள் மத்தியிலும் பாராட்டுகள் குவிஞ்சுகிட்டு இருக்கு. முதல் 2 நாள்லயே படம் 5லிருந்து 8 கோடி வரை வசூல் செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. படத்துல இருக்கிற கபடி காட்சிகள், தென் மாவட்ட மக்களோட வாழ்வியல், காதல் காட்சிகள்னு எல்லாமே ரசனையோட உச்சம்னு ரசிகர்கள் கொண்டாடி வர்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் ராஜபாளையத்துல இருக்கிற சித்ரா சினிமாஸ் தியேட்டர்ல பைசன் படம் ஓடிட்டு இருந்திருக்கு. அப்ப வெளியில பயங்கர கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. மழை அதிகமாகி தியேட்டருக்குள்ளேயே மழை தண்ணீர் வெள்ளம் மாதிரி புகுந்துருச்சு. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ஆச்சரியமே நடந்திருக்கு. தியேட்டருக்குள்ள தண்ணி வந்து சீட்டுக்கு அடியில ஓடினாலும் ஒரு ரசிகர் கூட பாதியில எழுந்திருக்கல. மழை வெள்ளத்துக்கு நடுவுலயே உட்கார்ந்து படத்தை முழுசா கிளைமாக்ஸ் வரைக்கும் பார்த்து ரசிச்சு முடிச்சிட்டு தான் வெளியே போயிருக்காங்க. இந்த காட்சிகளை அங்கிருந்தவங்க வீடியோ எடுத்து வெளியிட இப்போ அது இணையத்துல காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்கள் தியேட்டருக்குள்ள மழை வந்து வெள்ளம் வந்தாலும் சரி பைசன் படத்தை பார்த்து முடிச்சிட்டு தான் வெளியே போவாங்க போலன்னு ரசிகர்களோட இந்த வெறித்தனமான ஆதரவை பாராட்டி கமெண்ட் போட்டு வர்றாங்க. அதே சமயம் இவ்வளவு மழைக்கு தியேட்டருக்குள்ள தண்ணி வர்ற அளவுக்கு மோசமா பராமரிக்கிற தியேட்டர் நிர்வாகத்தையும் பலர் விமர்சனம் செஞ்சு வர்றாங்க. பைசன் படத்துக்கு ஏன் இவ்வளவு வரவேற்புன்னா மாரி செல்வராஜ் கையாண்டிருக்கிற அரசியல்னு சொல்லப்படுது. ப. ரஞ்சித்தோட நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்கிற இந்த படத்துல பலரும் பேச தயங்குற பசுபதி பாண்டியன் வெங்கடேச பண்ணையாருக்கு இடையிலான சென்சிட்டிவான பிரச்சனையை யாருக்கும் எதிரா இல்லாம ரெண்டு தரப்பு நியாயங்களையும் பேசி மொத்த சமூகத்தையும் நோக்கி கேள்வி கேட்கிற விதமா மாரி செல்வராஜ் எடுத்திருக்கிறதா விமர்சகர்கள் பாராட்டி வர்றாங்க. இந்த படத்துக்கு தேசிய விருதுகள் கூட கிடைக்க வாய்ப்பிருக்குன்னு பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு வர்றாங்க.
பைசன் படத்துக்கு கிடைச்சிருக்கிற இந்த வரவேற்பு பற்றியும் தியேட்டர்ல ரசிகர்கள் செஞ்ச இந்த செயல் பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு share பண்ணுங்க. முக்கியமா நம்ம Cinema Thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி.